இல்லைங்க, எத்தனாவது புருஷன்னு கேட்டேன்.
உனக்கு எத்தனாவது பொண்டாட்டி வச்சு ஓட்டுற?
ஒரு ஒண்டாட்டி கூட இல்லைங்க.
அப்படிதான் சொல்ற. ஆனா சந்து பந்தெல்லாம் போய் ஏறிக்கிட்டு தானே கிடக்குற.
நீங்க சும்மா தான் இருக்கீங்களா?
நாமா அப்புறம் நீ ஏன் ஏறும்போது நான் சும்மா இருப்பேனாடா? அந்த சொராட்டா புண்டுன்னு
அது சரி, உங்களை ஓட்டிட்டாலும் புழு புழுன்னு இருக்கு.
பொண்ணுகிட்ட வந்துட்டாலும் அப்படியே கீழு புழு தான் இருக்கும். ஏய் என்ன நீ தம்பி மாதிரியே பேச மாட்டேங்கிறிய வர வர.
ஏய், நீ அக்கா மாதிரியே பேச மாட்டீங்க.
ஐயே உன் பழக்க வழக்கத்தை இதோட எப்பா அப்பா சூத்தூத்தி எந்திரி போ, போய் பேஞ்சிட்டா போ. இல்லை வரலன்னா போ, சுருட்டிக்கிட்டு வச்சிரு முதல்ல, நறுக்கிடுவேன் உன்னை நான். ஆ எனக்கு என்னடா குறைச்ச?
உங்களுக்கு என்ன?
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் என்னை எத்தனை பேர் பொண்ணுக்கிட்டு வந்தாங்க தெரியுமா?
ஓஹோ, யார் யாரு?
நான் தான் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணி வச்சுட்டேன்.
எதுக்கு பயந்து ஓடிட்டாளா?
ஏய் கொஞ்ச நாள் தள்ளி போட்டேன்.
ஆஹோ, தள்ளி போட்டீங்க.
ஆமாம், மோடியே என்னத்தான் பொண்ணு கேட்டார்.
மோடியா?
கல்யாணம் பண்ண அவரத்தே கல்யாணம் பண்ணு அப்படின்னு ஒத்த கல்ல நின்னாராம்.
மோடிட்டு போகாதீங்க, உங்க மூடியை திறந்துருவாரு.
அம்பானியே என்னை தான் கேட்டார்.
அம்பானி எது கேட்டாரு?
கும்பாவை திறக்கிறதுக்கு.
நக்கிறதுக்கா?
மூதேவி சச்சின் டெண்டுல்கர் டோனி,
கும்பாதான் உடஞ்சி வச்சா.
சச்சின் டெண்டுல்கர் டோனி அம்புட்டு பேர் என்னை தான் பொண்ணு கேட்டாங்க.
ஓஹோ, டோனியா? டோனிட்டுலாம் போயிடா, நோனியை கழட்டிடுவாரு.
நோனியை கலட்டினா நீ போய் இது பண்ணு முதல்ல. ஆ இத்தனை பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்களே, என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குனது யார் தெரியுமா?
ஓஹோ, யாரு
என் அன்பு கணவர், என் ஆசை கணவர், என் ஆறுயிர் கணவர்,
யாரு? அடடே, யாருங்க?
எங்க மாமா, தாய் மாமா. ஆமாடா, எங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளையே இல்லாம ரொம்ப நாள் தவம் இருந்து திருச்செந்தூருக்கு எங்க அப்பா இது தூக்கி இருந்திருக்கிறார், காவடி தூக்கி இருந்திருக்கிறார்.
அப்படியா? ஆ, எது தூக்கி இருந்தாரு? சரி.
காவடி தூக்கிட்டு போய் சிந்து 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 சிந்துன்னு ஆடி இருந்திருக்கிறார்.
ஆ,
ஆடி பிடிச்சதுக்கப்புறம் திடீர்னு நான் பிறந்துட்டேன் பார்த்து.
நீங்க?
ஆமா, பிறந்தவொடனே அங்கிட்டு ஒரு பத்து வயசு ஆனோன்னு திடீர்னு வயசுக்கு வந்துட்டேன்.
ஓஹோ, வயசுக்கு வந்துட்டீங்க. எப்படி வந்தீங்க?
ஏ யார் செய்யுது வயசுக்கு வந்தோட கொடை குச்சிக்குள்ள விட்டுட்டாரு.
எப்படி வந்தீங்க? ஆ, காட்டியா? காட்டிட்டு அதோட நான் செத்து போறதுக்கா?
ஜாவு முதல்ல உயிரோட இருக்கிறதுக்கு போ. ஆமாம், எதுலடா விட்டேன்?
முத நீ சாகு, அப்புறம் நான் சாகு.
எதில் விட்டேன்?
வாயில விட்டேன்.
ஆ, உன் வாயை ஒரு நாளைக்கு விட்டா தான் நீ அடங்குவ. ஆமாம், அதில் பாரு விளக்கமா.
நான் விடவா?
ஏ அழகரு ஒழுக்கம். ம்
சூப்பரா.
ம் சரி, அப்புறம் பார்த்துக்கோங்க.
சொல்லுங்க. வயசுக்கு வந்துட்டீங்க.
ம் வயசுக்கு வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் வந்தார்.
எங்க எதுக்கு வந்தாரு?
ஆ
சரி, சந்தோஷம்.
ஆமாம், அப்புறம் பார்த்துக்கோங்க.
ஆ,
வயசுக்கு வந்தோடனே கல்யாணம் பண்ணி உடனே பூட்டை போட்டு பூட்டிட்டாங்க.
ஓஹோ, எதுக்கு உடச்சு போடுவாங்கன்னா?
என் புருஷன் என்னைய தவிர இவர் யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படி.
ஓஹோ,
எங்கே போனாலும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு உன் சாவியை கூட இதில் விடு முதல்ல, உன் பூதி சாவியை.
நம்மகிட்ட சாவி இருக்கு, உடச்சிருவோமா?
அதான் ஒரு சாவி போட்டிய கொடைக்கானல்ல, கொடைக்கானல்ல ஒரு சாவியை போட்டோன்னே அது ஊரு பைய பூரா போட்டுட்டேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க.
உன் நிலைமையே வேற நிலைமை ஆயிடுச்சு.
நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
மூடிக்கிட்டு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு, சரியா?
நம்ம சாவியை போட்டு பாருங்க, வேற சாவிக்கு நீங்க போகவே மாட்டீங்க.
ம் அப்புறம்
ஆ,
சாவியை சாவி சாவியை மாட்டிடாதடா, வராது.
பார்த்துக்கங்க ராமதாஸ் மாமா, பார்த்துக்கங்க. சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன்னா, என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்போ தான் வந்துட்டு போணுச்சு அப்படி புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க. வந்தா வரவுல வைக்கணும், வரலன்னா செலவுல வச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஒன்று ஒத்து வாழணும், இல்லைன்னா அத்து வாழணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி உன்னை ஆக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ நீயா மூடுறா முண்டை, முதல்ல கிழட்டு முண்டை.
ஏய்,
எந்திரிக்கிறதுக்கே நாலு நாள் ஆகும். அத்து வாழணுமா முதல்ல.
வந்த உடனே தூக்கி தெரிய உழுக வைக்க போறியா?
ஆமாம், இந்த புடவைய கட்டி போயிட்டு வருவேன்.
போச்சு, என்னைக்கு வர்ற?
போயிட்டு என்னைக்காவது வருவேன்.
ஆ
நான் வரும்போது நீ ஒத்துழைப்பு இருக்கணும், சரியா?
ஆ
என் புருஷன் இருக்கிறாரே, உத்தம புத்திரர், ஒரு சொல் வாசகர், எந்த கெட்ட பழக்கம் இல்லாத புண்ணியவன்.
புருஷன் ஒரு தடவை ஊத்துறாரா?
ஆ ஒரு புண்ணியவன்னாக்கா நல்ல புண்ணியவன். அம்மா
ஏன்னா உண்மையாடா குளிச்சாமி, நீ தானே ஏற்பாடு பண்ண
என்ன ஏற்பாடு?
கூட்டி விடுறது.
என்ன கூட்டி
டேய் ஆள் பக்கம் இல்லை.
இல்ல, உங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் முடிச்சு வச்சு அவர் தானே.
யூடியூப்பை கட் பண்ணிட்டாங்களா? வாயெல்லாம் என்ன அவுசாரி வாய் உங்க வாயெல்லாம்.
ஏய், இவன் காசு வாங்குறேன் ரொம்ப பேருக்கு. ஆ
சரி போயிட்டு வரவா? என் புருஷன் வரட்டும். வந்தாக்க புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க. வந்தா வரவுல வைப்போம், வரலன்னா செலவுல வைப்போம்.
குழு ஏட்டனா கண்ணிலே நீரதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு, நெஞ்சிலே நினைவதற்கு, மஞ்சகரை மறப்பதற்கு.